بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. இங்கு குழுமி இருக்கக்கூடிய இவ்விழாவின் தலைவர் மற்றும் தொகுப்புரை நிகழ்த்துகின்ற தொகுப்பாளர் மற்றும் உலமா பெருமக்கள், இங்கு இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் இஸ்லாத்துடைய காணிக்கையான சலாத்தை சொல்வதற்கு முன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ஒன்று கூடுதலை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. நமக்கு சாந்தியும் சமாதானமும் அல்லாஹ் என்றென்றும் நிரந்தரமாக்கி வைப்பானாக. மருத்துவமனை மருத்துவ சிரமங்கள் கஷ்டங்களை விட்டு பாதுகாத்து புரிவானாக. ஆரோக்கியமாக நிம்மதியாக நல்லமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. இந்த மீலாது விழாவை அல்லாஹ் கபூல் செய்து இதன் மூலம் பூரா உலகத்திலே நேர்வழி காட்டக்கூடிய ஒரு நல்ல விழாவாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. எனக்கு கொடுத்தது ஒரு 10 நிமிஷம், அதுக்குள்ள முடிச்சிருவேன் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு ஒரு நியமத்தாக அருட்கொடையாக அனுப்பினான் என்று நமக்கு முன்னால் பேசியோம், அழகாக பேசினார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நியமத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. இரண்டாவதாக, போலீஸ் லைனில் ஒரு தலைப்பெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் கொடுப்பாங்க. கொடுக்கும் பொழுது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரின் வரலாறு பேசும் சிறப்பு நிகழ்ச்சி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறை பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். மீலாது விழாவில் மட்டுமல்ல, ஜும்மா மேடையில் மட்டுமல்ல, நம்முடைய இல்லங்களிலேயும் வரலாறை பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு நபருடைய வரலாறு வணக்கமாக மாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரே ஒரு தனிநபர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். மற்ற தலைவர்களுடைய வரலாறை பார்ப்போமேயானால் ஏதேனும் ஒரு துறை ஜான்பவானாக இருப்பார். அது சில நாட்கள் இருக்கும், பேசப்படும் பேசப்படும், அழிந்துவிடும். உதாரணத்துக்கு சமீபமாக அப்துல் கலாமை எங்கெங்கும் போற்றினார்கள், பேசினார்கள் பேசினார்கள் என்று பேசுவது சற்று குறைந்திருக்கிறது. எந்த சமூகத்தில் வரலாறை போற்றி பாதுகாக்கப்படுகிறதோ, எந்த சமுதாயத்தோட வரலாறு நீண்ட காலமாக பாதுகாக்கப்படுகிறதோ அந்த சமுதாயம் நிலைத்திருக்கும், சிறப்பாக இருக்கும், தன் நிலைத்ததாக இருக்கும் என்பதாக ஒரு அறிஞர் கூறுவார். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு, பெருமானார் ஸல்லல்லாஹு வாழ்ந்த காலம் அனைத்தும் பல நூற்றாண்டுகள், ஆயிரக்கணக்கான 15 நூற்றாண்டுகள் கழிந்தாலும் கூட இன்று வரை பாதுகாக்கப்படுவதனால் தான் பூரா உலகத்திலேயும் பரவக்கூடிய ஒரே ஒரு மதமாக இஸ்லாம் சமுதாயத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். உதாரணத்துக்கு ஒரு நூற்றாண்டு கூட ஆகல, ஆயிரத்து நமக்கு சுதந்திரம் பெற்றுக்குன்னே செய்து ஒரு 80-90 ஆண்டு கூட ஆகல. ஆனால் இஸ்லாமியர் அதுக்காக பாடுபட்டதை பற்றி சொல்வார்கள். சதவீதத்தில் குறைவாக இருக்கக்கூடியவர்கள், பாடுபட்டதில் அதிகமான எண்ணிக்கை உள்ளவர்கள்.
டெல்லியில போய் பார்த்தீங்கன்னா இந்தியா கேட்ல 93,000 சுமார் ஒரு அந்த விடுதலைக்காக உயிர்நீத்தவருடைய பெயர் எழுதப்பட்டிருந்தாலும் 63,000 பேர் இஸ்லாமியர்கள் தான். அப்ப தூத்தேட அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? உயிரை கொடுத்திருக்கிறோம், பொருளை கொடுத்திருக்கின்றோம். வஉசி தமிழனா ஓட்டக்கூடிய கப்பலையும் கோடிக்கணக்கில் வாங்கி தந்த ஒரு ஹபீப் வல்லல் அவர்கள் தான். இதே போன்று உடலால் பொருளால் எல்லாமே நம்ம கொடுத்தோம். ஆனால் அந்த வரலாறை பாதுகாக்கப்படாததினால் தான், அந்த வரலாறை நம்முடைய குழந்தைகளுக்கும் நம்முடைய சமூகத்திற்கும் தலைமுறைக்கும் அதை அறியாததினால் தான் இன்று நம்ம என்ன சொல்றான், நாட்டை விட்டு ஓடுன்றான். இந்த வரலாறை பாதுகாக்க வேண்டும். யாருடைய வரலாறை மாற்றப்படுகிறதோ அந்த சமுதாயம் பின்தள்ளப்படுவார்கள். அதனால்தான் இன்று பாட புத்தகங்கள் இருந்து இஸ்லாமிய அந்த சமுதாயங்கள் அவுரங்கசீப் போன்ற பெரும் பெரும் நபருடைய பெரும் பெருமோடு மாமன்னருடைய அந்த வரலாறுகள் எல்லாம் மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. உதாரணத்துக்கு இதே மேடையில தான் சென்றவரும் அது முந்தைய சதீத சொன்னாங்க, காந்தியடிகள் ஏன் தற்கொலை செய்து கொண்டார்? மனோ உளைச்சலா அல்லது திருமணமாகாதா, குடும்ப பிரச்சனையா? எப்படி காந்தியடிகள் வந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டாராம். அப்படி பாட புத்தகத்தில் பதியப்படுகிறது. வரலாறை மாற்றுவது, அவனை சுட்டு கொன்றவருடைய அந்த நபரை ஒரு புகழ் பாட வேண்டும், அவர் குற்றமற்றவனாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, விடுதலை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி வரலாறை திணிப்புகள், இரட்டடிப்புகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு மட்டும்தான் ஒரு இபாதத்தாக, பெருமானார் எப்படி வாழ்ந்தார்களோ, எப்படி செய்தார்கள், ஒளி செய்தார்கள் என்பதை ஒரு இபாதத்தாக ஒரு வார்த்தை கூட மாட்டாமல் இருப்பதினால் இன்று வரை அது பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது என்பதிலே எந்த ஐயமும் கிடையாது, சந்தேகமும் கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று மிக பெரும் மாமன்னர் யாரும் கிடையாது. ஏனென்றால் எல்லா துறையிலையும் பெருமானார் ஸல்லல்லாஹு வாழ்ந்து காட்டினார்கள், மாமன்னராக வாழ்ந்தார்கள், கடைசி வரை குடிசையில் வாழ்ந்தார்கள். இன்று ஒரு சிறிய பதவிக்கு வந்துவிட்டால் அவர் போடும் ட்ரெஸ் 2 லட்சம் ரூபாய், அவர் உண்ணும் உணவு ஆயிரக்கணக்கான ரூபாய், அவர் பாதுகாப்புக்கு பல லட்ச கோடி, இது போன்று செலவு செய்கின்ற தருணத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாமன்னராக வாழ்ந்து குடிசையில் வாழ்ந்து குடிசையிலே மரணித்தவர்கள். அவர்கள் மாண்பாளர்கள், கல் மனம் படைத்தவர்களுடைய கரையை வைப்பதற்கு அவர்கள் சிறந்தவர்கள். அவர்கள் எப்படி பேச வேண்டும் என்ற உத்திகளை நமக்கு கற்றுத்தந்தவர்கள். ஒருவர் ஓடோடி வருகின்றார், யா ரசூலல்லாஹ், நான் சிறந்தவனாக வாழ வேண்டும், உங்களை நான் நேசிக்கின்றேன், நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொன்னவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், இந்த உலகத்தை விடவா, உன்னுடைய மனைவியை விடவா, உன் குழந்தையை விடவா என்னை நேசிக்கிறாய் என்று சொன்னவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அப்பொழுது நேசிக்கிறாய் என்றால் நீ எதையும் கேளு என்று சொன்னவுடன் அவர் சொன்னார், நான் உங்களை முழு நான் சொர்க்கத்தில் உங்களுடன் இருக்க வேண்டும். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்ன உடனே அல் ஹப்பு அல் மரு மாமன் ஹப்ப இலைஹி, யார் மீது ஒருவர் பாசம் வைக்கின்றாரோ அவருடனே அந்த மனிதர் மறுமையில் எழுப்பப்படுவார். என் மீது நீங்கள் பாசம் வைத்திருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் என்னுடைய செயல்முறைகளையும் என்னுடைய ஒழுக்கங்களை பேணி வாழுங்கள். ஏனென்றால் இறைவன் திருமறை சொல்லும் பொழுது அல்லாஹ் மீது உங்களுக்கு பாசம் வேண்டும் என்று சொன்னால் நபியாகி அவர்கள் மீது பின்பற்ற வேண்டும், அவர்களை ஒன்று ஒன்றாக அவர் சொன்ன செயல் அங்கீகாரம் அனைத்தையும் பின்பற்ற வேண்டும் என்று இறைவன் சொல்வதற்கொப்ப குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ் ஃபத்தபியூனி, அல்லாஹ்வை நீங்கள் நேசம் வைக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் நபியை சொல்லிவிடுங்கள், பகிரங்கப்படுத்தி விடுங்கள், பிரகடனம் செய்து விடுங்கள், என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். அவ்வாறு நபியை பின்பற்றினால் யுஹிப்புக்கும் அல்லாஹ், அல்லாஹ் உங்களை பிரியப்படுகின்றான், அல்லாஹ்வை நம் பிரியமைகின்றான். அப்ப யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். எனவே நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரியப்பட வேண்டும். பெருமானாரை பற்றி பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். 1000 கவிஞர்கள் பிறந்தாலும் அவர் புகழ் பாடி முடியாது. அப்போ எனக்கு கொடுத்தது 10 நிமிஷம். எனவே அந்த டைம் வந்ததுனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களை பின்பற்றி முழுமையாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மீலாது விழாவின் மூலமாக, இந்த பரக்கத்தின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய குடும்பத்தினர்களை சுன்னத்தை பின்பற்றக்கூடிய இத்திபா சுன்னா ஆக்கி அருள்புரிவானாக, வாழ்க்கையில் சிறக்க வைப்பானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விதமான சிரமங்கள், கஷ்டங்கள், கவலைகளை நீக்கி சந்தோஷமாக வாழ்கின்ற வாழ்க்கையை தருவானாக. குடும்பங்களிலே சந்தோஷத்தையும் எந்தவித கவலை இல்லாமல், பிரச்சனை இல்லாமல், சண்டை இல்லாமல் வாழக்கூடிய சிறப்பான வாழ்க்கையை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. பேச வாய்ப்பு தந்த இந்த ஜமாத் உலமாவிற்கும் போலீஸ் மஹல்லாவிற்கும் இந்த இஸ்லாமிய இளைஞருடைய சபைக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.